சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 87வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முன்னை வினைக்கு ஈடா முதல்வன் அருள் நம்மை கொண்டு என்ன வினை செய்ய இயற்றுமோ? இன்ன வினை செய்வோம் தவிர்வோம் திரிவோம் இருப்போம் இங்கு உய்வோம் எனும் வகை ஏது? இன்றைய பாடல் ஒரு உயிருக்கு தானாக எதையுமே செய்யக்கூடிய அதிகாரமோ அல்லது அதற்கான தகுதியோ இல்லை அப்படிங்கிறத அழகாக ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் ஒரு பாடல். நாம இன்னைக்கு நுகர்ந்து கொண்டிருப்பது எல்லாமே எதன் வசப்பட்டது அப்படின்னா வினை வசப்பட்டது. நாம எடுத்திருக்கிற இந்த உடல்ல இருந்து நம்மை சுத்தி இருக்கின்ற இந்த புவன போகங்கள் அனைத்துமே, தனு கரண புவன போகம் எல்லாமே நம் வினைக்கு ஈடாக பெருமான் நம்மிடம் கூட்டி வைத்தது. இந்த வினை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணா சொல்ற வழக்கம் நமக்கு உண்டு. அதை பார்த்திருக்கிறோம். அதாவது சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை என்று மூன்றாக சொல்லும் வழக்கம். இதுல சஞ்சித வினை அப்படின்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம மலையாளத்துல வந்து சஞ்சின்னு சொல்றது வந்து பைக்கு சொல்லுவாங்க. ஒரு பேக் எடுத்துட்டு வா, பைக்கு எடுத்துட்டு வானாக்கா சஞ்சி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆக இந்த பை அப்படின்னு சொல்றது ஒரு விஷயத்த சேவ் பண்ணி வைக்க, ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடம் இல்லையா? எல்லாத்தையும் போட்டு சேமிச்சு வைக்கிற ஒரு இடம். இங்க சஞ்சிதமாக இருப்பது, சஞ்சிதம் அந்த வினை வந்து ஒரு இடத்துல பெருமான் எடுத்து வச்சிருக்கிறாரு, பத்திரமா வச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவனுக்கு கூட்டி விடணுமே அப்படின்றதுக்காக. நேரம் வரும்போது, நேரம் சரியான நேரமாக இருந்து அது அழகாக இவனுக்கு செட் ஆகும் அப்படிங்கும்போது அப்படியே சேர்த்து வச்சிடுறாரு நமக்கு சாமி. ஒரு சினிமால ஒரு டயலாக் வரும், தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சரியான ஆள் எடுத்துக்காட்டு யாருன்னா நம்ம சிவபெருமான். நீங்க வேற யாரையுமே அந்த இடத்துக்கு வச்சு பார்க்க முடியாது. நம்ம சிவபெருமான் கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட டயலாக் தான் அந்த சினிமால வந்திருக்கிறது. பெருமான் என்ன பண்றாரு, மொத்த வினையும் கொடுத்தா இவனால தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சத்தை குடிச்சு அடிக்கிறாரு. அடிச்சதுக்கு அப்புறம் நாம தெளியுறோமான்னு பாக்குறாரு. தெளிஞ்ச உடனே மீண்டும் அடி, மீண்டும் அடி, தெளிய வச்சு தெளிய வச்சு இந்த வினையை ஊட்டுவதுல நம்ம சிவபெருமானுக்கு நிகர் நம்ம சிவபெருமான் தான். வேற யாரையுமே அங்க சொல்ல முடியாது. தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறாரா, இதுல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அனுப்புறாரு. நீ இதை கழிச்சிட்டு வா, கழிச்சிட்டு வா, கழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொடுத்து அனுப்புறாரு இல்லையா, அதுக்கு பேரு தான் பிராரப்த வினை என்று சொல்லப்படுவது. நுகர்வினை அப்படின்னு சொல்ற ஒரு குறிப்பும் நாம பாக்குறோம். தமிழ்ல வந்து நுகர்வினைன்னு சொல்றோம். இந்த நுகர்வினையோடைய வேலை என்ன அப்படின்னா, நாம அதை காலி பண்ணணும். இப்ப கொண்டு வந்திருக்கிறோம், அதாவது கொஞ்சம் பைசாவை எடுத்துட்டு நம்ம வெளியில போறோம், அதை காலி பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு. போற இடத்துல என்ன பண்றோம், அதை நாம சேமிக்கிறது மட்டும் இல்லாம மேற்கொண்டு சம்பாதிச்சுட்டு வேற வந்துடுறோம் வினைய. அப்ப மேற்கொண்டு சம்பாதிப்பது என்ன ஆகுது அப்படின்னா, ஆகாமியம் என்று சொல்லப்படுகின்ற வினையில போய் உக்காந்துருது. அது ஃபியூச்சர்ல மெச்சூர் ஆகுறதுக்காக அப்படியே அதை போட்டு வச்சு அப்புறம் திருப்பி அது சஞ்சிதத்துக்கு போயிடும். நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல, எனக்கு பிராப்தம் இல்லப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எனக்கு பிராப்தம் இல்லை என்பதுதான் பிராரப்தம். பிராரப்த வினை எனக்கு இல்லை, இதை நுகருவதற்கு, என்னுடைய பிராரப்த வினை இதை நுகர்வதற்கு இருக்கின்றது அப்படிங்கிற குறிப்பை சொல்லுவதுதான் இந்த பிராரப்த வினை, நுகர்வினை. ஆக இந்த நுகர்வினை, அதை பத்தி தான் இன்னைக்கு உள்ள பாடல். அதனால நம்ம அந்த பிராரப்த வினையிலே நிற்போம். முன்னை வினைக்கு ஈடா, சஞ்சிதத்தில் இருந்து பெருமான் நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரு இல்லையா கொஞ்சம் வினைகளை. இது எதற்காக அப்படின்னா, இததான் முதல்வன் அருள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைக்கிறாரு பாருங்க. அருள் காரணமாகத்தான் நமக்கு இந்த வினையையும் பெருமான் ஊட்டுகின்றான். எந்த வினை நாம எப்படி தீர்க்க வேண்டும் அப்படின்னு இருக்குதோ அதற்கு ஏற்ப அதை நமக்கு கொடுத்து அனுப்புகின்றான் சிவபெருமான். அதுவும் அவனுடைய அருள் தான் காரணம். கொடுத்து அனுப்பி எதற்கு அப்படின்னா, நாம் இந்த வினையை கழிப்பதற்காக. இந்த வினையை கழிப்பதற்காக மேற்கொண்டு நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலுமே, என்ன செய்தாலும் அது வினைதான். நாம இப்ப பேசிட்டு இருக்கிறதும் வினைதான், கேட்டுக்கொண்டிருப்பதும் வினைதான். ஏன்னா வினைன்னு சொல்லியாச்சுனாலே அது வந்து நாம சம்பாதிக்கிறோம். ஆனா அது வந்து பெருமானுடைய செயல் என்று நாம் அனுபவிக்க வேண்டுமே ஒழிய, நான் கஷ்டப்படுறேன், நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு வரும்போது அது மேற்கொண்டு ஆகாமியமாக மாறுகின்றது. இதை விட்டுப்புட்டு நாம என்ன பண்றோம், பெருமான்னு ஒருத்தன் வேண்டாம், தானா வந்து வினை தொத்திக்கும் அப்படின்னு சொல்ற சமயங்களை எல்லாம் நம்மளை சுத்தி பாக்குறோம். அவர்களோட வேலை என்னன்னா, முதல்வன் என்று ஒருவன் வேண்டாம், நாம செய்த வினை தானே வந்து ஊழ் வந்து தன்னை தானே வந்து நம்மிடம் வருத்தி வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்ற சமயங்கள் நாம இன்றும் பார்க்கின்றோம். இதற்கு சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற மறுப்பு என்னன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அழகான மறுப்பு. அதாவது ஒரு வண்டி மாட்டு வண்டி ஒண்ணு இருக்கு, அது வந்து அறிவில்லாத சடப்பொருள், எப்படின்னா வினை மாதிரி. மாடு இருக்கு, எப்படின்னா உயிர்கள் மாதிரி, அது அறிவுடைய பொருள். இந்த அறிவுடைய பொருளை இந்த அறிவில்லாத சடப்பொருளோடு பூட்டுவதற்கு ஒரு வண்டிக்காரன் வேண்டும். அப்படிதான் பெருமான் வண்டிக்காரனாக இருந்து இந்த மாடையும் இந்த பசுவையும் அந்த வினையையும் சேர்த்து வைக்கின்றான். ஏன் அப்படின்னா அருள். நாம வந்து இந்த இந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நாம வெளியில வரணுமே அப்படிங்கிற ஒரு, அதாவது முழுக்கவுமே இன்ப வடிவாக இருக்க வேண்டிய உயிர், ஆனா அந்த அந்த அறிவு கூட இல்லாம முற்றிலுமாக மறைந்து அந்த ஆணவம் என்பதில் முற்றிலுமாக மறைக்கப்பட்டு இருக்கின்றதே, அப்ப இதை வெளியில் கொண்டு வர வேண்டுமே என்று பெருமானின் கருணை காரணமாக அழகாக அந்த வினையை ஊட்டி நம்மை மீட்டு வெளியில் கொண்டு வருவதற்காக பெருமானின் கருணைதான் இந்த வினையை நமக்கு ஊட்டுவது. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம் அப்படின்னா, அடுத்த ரெண்டு வரி பாருங்க. இன்ன வினை செய்வோம், தவிர்வோம், திரிவோம், இருப்போம், இங்கு உய்வோம் எனும் வகை ஏது? நான் இதை செய்யறேன், நான் இதை மாதிரி செய்ய போறேன், இதுல இருந்து வெளியில வரப்போறேன், இதுல உள்ள போய் மாட்ட போறேன், எதுவுமே நம்மளுடைய செயல் இல்லை, எதுவுமே நம்ம செயல் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அந்த குறிப்பை தான் நமக்கு, அதாவது நமக்கு வந்து திரு சாய்க்காட்டு பதிகத்துல வந்து காழி பிள்ளையார் வந்து இதை சொல்லியிருப்பாரு. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யார் அறிவார், சா நாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டெம் பெருமார்க்கே என்று சொல்வார். அதாவது நாம பிறப்பதும் இறப்பதும் முன்னை வினைக்கு ஈடா. நாம நினைச்சு ஏதாவது நடக்குதா அப்படின்னா எதுவுமே கிடையாது. எதுவுமே நாம நினைச்சு நடப்பது கிடையாது. எல்லாமே பெருமான் வசப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம மனசுல நிறுத்திக்கிட்டோம்னா உயிர் தானே இயங்கும் சக்தி அற்றது, ஆற்றல் அற்றது அப்படிங்கிறதை நாம புரிந்து கொண்டோம் என்றால் அப்போதுதான் அந்த முழுமையாக சரணாகதி தத்துவம் என்பது நமக்கு வரும். சரணாகதி தத்துவம் வரும்போதுதான் பெருமானே உன்னுடைய திருவடி என்று நாம் அதை பற்றி கொள்ளும் போது நம்மை வினை இப்போ வந்து நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு பெருமான் நம்மை வழி நடத்துவான். அப்பவும் அந்த வினை நம்ம கூட தான் இருக்கும். ஆனா பெருமான் வந்து எப்படிப்பட்ட, அதாவது இப்போ நம்ம ஒரு வண்டியில ஏறி உட்கார்றோம், அந்த டிரைவர் சீட்ல உட்கார்ந்து இருக்கிறது வினை. அப்ப என்ன பண்ணும், எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு தான் நிற்கும். ஆனா அந்த டிரைவர் சீட்டையும் விட்டுட்டு ஆட்டோமேட்டடாட்டு நாம கொண்டு வந்தோம்னு வைங்க. ஏன்னா இப்பதான் AI enabled cars எல்லாம் இருக்குது. ஆட்டோமேஷன் எங்க நாம கொண்டு வரோம்னா சிவபெருமான் அங்க வந்து உட்காந்துக்கிறான். அப்ப என்ன ஆகும், அந்த டிரைவர் சீட்ல எவன் உட்காந்துருந்தாலும் சரி, இந்த வண்டி வந்து இங்க முட்டிக்கும் அப்படின்னு தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா சென்ஸ் பண்ணி அங்கேயே பிரேக் அடிக்கும். ஏன்னா இப்ப ஆட்டானமஸ் வெஹிக்கல் வந்து ரொம்ப நிறைய வந்துட்டு இருக்கு. டிரைவரை ஓவர் ரைட் பண்ற அளவுக்கு ஏஐ வந்துருச்சுன்னு வைங்களேன். அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது யாரு அப்படின்னா சிவபெருமான். டிரைவர் இருப்பான், வினை இருக்கும், ஆனா முட்டை விடாது. சிவபெருமான் முட்டை விட மாட்டான். ஏன் அப்படின்னா அதற்கு மேல, அதனால்தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அங்க அந்த இன்டெலிஜென்ஸை வந்து சாமி கொண்டு வந்து வச்சு நம்மளை காப்பாத்துவான். ஆக சரணாகதி தத்துவம் என்பது இங்கதான் ரொம்ப முக்கியமாக ஒரு வேலை செய்கின்றது. நமக்கு நம்பி ஆரூரருடைய புறம்பயம் பதிகத்தை எடுத்து படிச்சோன்னு வைங்களேன், இந்த குறிப்பு அப்படியே நமக்கு சொல்லி அருள் செய்திருப்பாரு. அதாவது முன்னை செய்வினை இம்மைக்கண் வந்து மூடும் ஆதலின் முன்னமே என்னை நீ தியக்காது எழு நெஞ்சமே. அது என்ன மட நெஞ்சம் அப்படின்னு. நீ என்ன பண்ணு, உனக்கு தெரியும் இந்த வினை வந்து நம்மளை தாக்குங்கிறது தெரியும் நெஞ்சமே, அதுக்கு முன்னாடி உஷாராயிடு, உஷாராயிடு, பெருமானுடைய திருவடியை பற்றி நில் அப்படின்னு இந்த நெஞ்சத்திற்கு உபதேசம் சொல்லுவது போல சொல்லுவாரு. அதுவும் எப்படி சொல்ற, முன்னை நீ செய்த வினை, நீ எப்பவோ செய்து வச்சிருக்கிறல்ல அந்த வினையெல்லாம் வந்து இப்போ உன்னை தாக்கும்பா, தாக்குறதுக்கு முன்னாடி நீ பெருமானுடைய திருவடியை புடிச்சிரு, புடிச்சிட்ட அப்படின்னா அட்டானமஸ் வெஹிக்கிள் மாதிரி உன்னை எங்கேயும் முட்டாம மோதாம அழகா கொண்டு வந்துருவான் அப்படிங்கிற குறிப்பை நமக்கு மிக அழகாக புறம்பயம் பதிகத்துல வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் இதை சொல்லுவார். திரு திரு கழிப்பாலை, ஆமா திரு கழிப்பாலை பதிகத்துல, கழிப்பாலை தான், ஆமா. இதுல வந்து ஒழிப்பாய் என் வினையை உகப்பாய் முனிந்தருளி தெளிப்பாய் மோதுவிப்பாய் விலை ஆவணம் உடையாய். அதாவது நீ எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட, ஆவணம் காட்டி என்னை ஆட்கொண்ட, என்னை தெளிய வைக்கிறதும் சரி, மோதுவிக்கிறதும் சரி, என்னை இதுல இருந்து வெளியில மீட்டு கொண்டு வர்றதும் சரி, இதுல உள்ள தள்ளி விடுறதும் சரி, எல்லாமே உன் செயல் பெருமானே என்று அந்த சரணாகதி தத்துவத்தை நமக்கு நம்பி ஆரூரரும் சொல்லிக் கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆக நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இது எதுவுமே என்னுடைய வசப்பட்டது அல்ல, என் வினை வசப்பட்டது. ஆனால் அந்த வினையையும் நான் கழிப்பதற்கு எனக்கு வழி தெரியும். பதிகங்களை எடுத்து ஒண்ணும் கிடையாதுங்க, முதல் 3 திருமுறை காழி பிள்ளையாருடைய பதிகங்களை எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா எப்படிப்பட்ட வினையா இருந்தாலும் தவிடு பொடியாயிடும். எப்படிப்பட்ட வினை நாம செய்திருந்தாலும் அதை பொடி பொடியாக நமக்கு வந்து மொத்தமா அழிச்சு கொடுக்க வல்லமை உடையது நமக்கு காழிப்பிள்ளையாரோட பதிகங்கள். அவருடைய திரு கடைக்காப்பு மட்டும்தான் நாம எடுத்து பார்க்கிறோம். ஆனா அவருடைய பதிகங்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல்லையுமே, நான் சொல்ல பதிகமா சொல்லல, ஒவ்வொரு பாடல்லையுமே வினை கழியும், வினை கழியும், வினை கழியும்னு ஆணித்தரமாக ஆணை நமதே என்று சொன்னவர் இல்லையா? வினை கழிவுக்கு அற்புதமான ஒரு மருந்து எது என்றால் நமக்கு திருமுறை பாராயணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை நாம கையில் பற்றுக்கோடாக கொண்டோன்னா நமக்கு வினை நம்மை தாக்காது, தாக்க விடாமல் பெருமான் நம்மை காத்து அருள் செய்வான். அந்த ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். ஆக திருமுறைகளை பற்றுக்கோடாக நாம எடுப்போம். முன்னை வினைக்கு ஈடா முதல்வன் அருள் நம்மை கொண்டு என்ன வினை செய்தாலும் பெருமானுடைய செயல் என்று நமக்கு அந்த சரணாகதி தத்துவத்தை திருமுறைகள் அந்த பக்குவத்தை நமக்கு கொடுக்கும். பிறகு இதில் இருந்து நம்மை மீட்டு வெளியில் கொண்டு வர வல்லதும் திருப்பதிகங்கள் என்பதை நினைவில் கொண்டு அற்புதமான ஒரு பாடலை நமக்கு அருளி செய்திருக்கின்றார் குருமுதல்வர் என்று அவரது திருவடி பாதங்களுக்கு நாம் நன்றிகளை சொல்லி இந்த 87 மன்னிக்கணும், 87வது பாடலை நிறைவுக்கு கொண்டு வரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.